மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு கூடிய சுக்கிரன், ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். அது என்ன குருஜி ஒரு டைப்பா சிரிக்கிறீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ஒரு நூறு ரூபா காசுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். என் முன்னாடி பொட்டி பொட்டியா பணம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா எத்தனை கோடி இருக்கும்னு எனக்கே தெரியல. பணம் வேணுமா, கோல்டு வேணுமா, டைமண்ட் வேணுமா, என்ன வேணா போட்டுக்க, எல்லாத்துலயும் இதுல ரெண்டு, அதுல ரெண்டு, அதுல ரெண்டு, அதுல ரெண்டு. அப்ப கூட நம்ம புத்தி பார்த்தீங்களா, ஏழு கூடியவர் வேற உச்சம். ஃபாரின் போக போறீங்க, கனடா போக போறீங்க, ஒன்டேரியோ போக போறீங்க, பல பல குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் செல்வீங்க, ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. இந்த சுக்கிரனுடைய உச்சம் என்பது என்ன தரும் என்றால் காதல், காதல், காதல். சார், உலகத்துல காதல் வந்துருச்சுன்னா உடம்பு வியாதியஸ்தனா இருப்பான், உசுறு இழுத்துட்டு கிடக்கும். அப்படி அழகா வருவா, எங்கிருந்தோ வருவா, ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சுக்கோ அப்படிம்பா, எந்திரிச்சுப்பான். ரெண்டு கூடிய சூரியன் உச்சமான காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி. உலகெங்கிலும் இருக்கும் அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா அமே நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம், ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி காப்பி கோட்டெல்லாம் அரைக்கும் போது அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கோட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், இவன் மனுஷா சார், இவெல்லாம் இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார், வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண த-, உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு ஆஹ் வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு கூடிய சுக்கிரன், ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். அது என்ன குருஜி ஒரு டைப்பா சிரிக்கிறீங்க? சுக்கிரன் பொதுவா உச்சமடைஞ்சாலே ஒரு மாதிரியே, உங்களுக்கு ஏழு கூடியவனாய் இருந்து உச்சமடைகிறார் எனும் பொழுது முத்தே முத்தம்மா முத்தம் ஒன்று தரலாமா அதெல்லாம் நடக்கும். ஸோ வெளிநாடுகளிலே முத்தம் தருவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம் நாட்டுல மட்டும் முத்தம் கொடுப்போம், ஆனா வெளியே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அவர்களை விட நம்ம தான் முத்தம் நிறைய கொடுக்குறோம், ஆனா வெளியே தெரியாத முத்தங்கள். எத்தனையோ பேர் இங்க காதல் கதைகள் எல்லாம், காதலின் கொடிகள் எல்லாம் அரை கம்பத்தில் தான் பறக்கின்றன. ஊருக்கு வெளியே ரகசியமாகத்தான் காதல் நடந்து கொண்டிருக்கிறது. காதலிக்காதவர்கள் மனிதர்களும் அல்ல, மிருகங்களும் அல்ல, இவங்கெல்லாம் பூதங்கள், பூச்சாண்டிகள் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். இந்த காதலர் தினத்திலே ஒரு பதிவை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காதலிக்காதவர்கள் மனிதர்களும் அல்ல, விலங்குகளும் அல்ல. விலங்குகள் கூட காதலிக்கும். காதலிக்காதவர்கள் வேறு ஏதோ, அவர்களாம் வேற்று ஏலியன்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்க உங்கள் மனதில் காதலுங்கிற ஒரு உணர்வே வரலன்னா உங்களுக்கு ஏதோ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். நான்லாம் இல்லை சார், பிறந்ததுல இருந்து நான்லாம் கல்யாணமே நான்லாம் யாருமே லவ் பண்ணது இல்லை சார்.
உனக்கு ஏதோ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், நீ நல்ல டாக்டரை போய் பாரு. காரணம் என்னென்றால் யார்கிட்டயாவது உங்களுக்கு லவ் வரணும், உங்கள் ஹிருதய யார்கிட்டயாவது போய் சமர்ப்பணம் செய்யும் ஒரு இடம்தான் நீங்கள் ஆறுதல் அடையும் இடம், உங்கள் ஆன்மாவின் குளியலறை போன்றவற்றெல்லாம் சொல்லலாம். ரெண்டு கூடிய சூரியன் உச்சமான காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, கொட்டப்பட்டுச்சு நைட் இல்ல, கலக்குறாங்க ஹைட் இல்ல, எல்லாம் நடக்கும். பணம் ஒருத்தருக்கு இது வரைக்கும் நான் பணத்தையே பார்த்ததில்ல, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ஒரு நூறு ரூபா காசுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், என் முன்னாடி பொட்டி பொட்டியா பணம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா எத்தனை கோடி இருக்கும்னு எனக்கே தெரியல, இத்தனை கோடி என் முன்னாடி வந்து கொட்டி சாப்பிடு, லட்டு வேணுமா, பூந்தி வேணுமா, ஜாங்கிரி வேணுமா, என்ன வேணுமா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி, பணம் வேணுமா, கோல்டு வேணுமா, டைமண்ட் வேணுமா, என்ன வேணா போட்டுக்க என்றால் எல்லாத்துலயும் இதுல ரெண்டு, அதுல ரெண்டு, அதுல ரெண்டு, அதுல ரெண்டு. அப்ப கூட நம்ம புத்தி பார்த்தீங்களா, ஏன்னா அவ்வளவு காஞ்சி போய் கிடக்குறோம். ஏன்னா பணம் என்னும் ஒரு விஷயம், இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் இல்லாதனாலதான் சோசியல் ரெஸ்பெக்ட்ஸ், நம்ம நண்பர்களிடையே நமக்கு மரியாதை இல்லாம போறது, நம்ம சொந்தக்காரங்களிடையே மரியாதை இல்லாம போறது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு பணம்ங்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்தா நீங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பீங்க, போடா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற தைரியம் வரும். பணம் இல்லாத போதும் ஐயோ டைம் இல்லையே, மதியானம் ஆயிடுச்சு, இப்ப என்ன செய்ய போறோம் தெரியலையே, ஐயோ நாளைக்கு காலைல பொழுது விடிஞ்சா நம்ம இஎம்ஐ கட்டணுமே, ஐயோ பேங்க்காரன் வாசல் வந்து கேட்பானே, நூறு கேள்வி கேட்பானே, நம்ம என்ன பண்ண போறோம், உயிர் உயிரை விட மானம் ரொம்ப முக்கியமாச்சே போன்றவை. நமக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தனவெல்லாம் உயிர் உசுரை விட பெருசு மான மானம் என்று சொல்லி கொடுத்து வளர்த்துட்டான். சில கேரக்டர் இருக்கான், அவனெல்லாம் எவ்வளவு வேணா எவ்வளவு வேணா நான் அடிச்சுக்க, எவ்வளவு வேணா திட்டிக்க, எங்கிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்க முடியாது உன்னால, அப்படியே தைரியமா அப்படியே நிப்பான் சார். அவனை நீங்க எவ்வளவு மானம் கேட்டு கேள்வி கேட்டாலும் அவன் அப்படிதான் நிப்பான். நான் என்றெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாத்திருக்கான். ஏமாத்தினவெல்லாம் பாத்தீங்கன்னா காசை வாங்கிட்டு அப்படி கிரிப் மாதிரி நிப்பான், எங்கிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்கிடுறா பார்க்கலாம் அப்படின்னு. இப்பெல்லாம் கடன் கொடுத்தவன் தான் பயப்படுறான், கடனை திருப்பி கடனை திருப்பி கொடுறா, கொடுக்க மாட்டேன் போடா, நானா கொடுக்கறதான் டைம். அப்ப ரெண்டு கூடிய உச்சமடையும் பொழுது உங்களுக்கு பண வரவு என்பது மழை போல கொட்ட போகிறது. ரெண்டுங்கிறது என்ன? உணவுப் பொருள். உங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் சாப்பிடுவீங்க, பல ஊர்களுக்கு செல்வீங்க, சிக்காங் கொக்காங்லாம் சாப்பிடுவீங்க. நீங்க இப்படி சைனால உட்காந்து அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் போடுவீங்க, இப்பொழுதுதான் தவளையை நான் சூப்பில் நனைத்து கொண்டு கடித்து கொண்டிருக்கிறேன், ஐயோ இங்க வர்றா நம்மாலையா ஊருக்கு போய் தவளையை சாப்பிட்றாயா அப்படின்னு உங்க ஊர்ல இருக்கவங்கன்னா, ஆமா ஒரு மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி இருக்காது இருக்காது தெரியல. பர்வீன் சுல்தானா அவர்கள் ஒரு முறை ஜப்பான் சென்ற போது அவர்கள் பச்சை மீன்களை சாப்பிட்டார்களாம் ஜப்பானியர்கள். பர்வீன் சுல்தான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், பச்சை மீன்களை சொல்லி சாப்பிடுகிறீர்களே, உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி நாத்தமா இல்ல என்று கேட்டார்களாம். அதற்கு அவர்கள் சொன்னார்களாம், அது நாத்தம் அடைவதற்குள் நாங்கள் தின்றே முடித்து விடுவோம் என்று சொன்னார்களாம். உயிருள்ள மீன்களை பிடித்து அப்படியே கடிச்சு சாப்பிட்றான், அப்படியே ராவா போறான். நம்ம ஊர்ல ராவா போறதுக்கு அர்த்தம் வேற. ஆஹ் அதனால அதுல மிக்சிங்லாம் ஆகிறதுக்கு முன்னாடியே திறந்தோடனே ராவா போயிடுவான். அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு கூடியவன் உச்சமாகும் பொழுது அதுல எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஃபாரின் போக போறீங்க, கனடா போக போறீங்க, ஒன்டேரியோ போக போறீங்க, பல பல குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் செல்வீங்க. ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. இந்த சுக்கிரனுடைய உச்சம் என்பது என்ன தரும் என்றால், பல அப்படியே மனைவி கூட சந்தோஷமா ஒரே காதல் தான். காதல் காதல் காதல். சார், உலகத்துல காதல் வந்துருச்சுன்னா உடம்பு வியாதியஸ்தனா இருப்பான், உசுறு இழுத்துட்டு கிடக்கும். அப்படியே அழகா வருவா, எங்கிருந்தோ வருவா, ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சுக்கோ அப்படிம்பா, எந்திரிச்சுப்பான். என்னடா நடந்துச்சு? டாக்டரே பார்ப்பான், என்ன நடந்துச்சு? எந்திரிச்சுக்குவான். உசுரே நீதானே நீதானே. அவன் உசுறு அவ அவள்கிட்ட இருக்கு. அவளை டச் பண்ணா ஜெயிச்சிட்டான், அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஒரு ஆள்கிட்ட இருக்கே. சில பேர் சொல்றான், சில பேர் சொல்றது இல்லை, அவ்வளவுதான். உடனே உடனே என் பொண்டாட்டி சீதாலட்சுமி கிட்ட தான் என் உசுறு. இந்த உருட்டு வேலைலாம் வேணாம். உங்க உசுறு யார்கிட்டயோ ஒரு திட்டு இருக்கு. அவங்க இருக்கிற வரைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க. அதான் உண்மை. அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்வதால் உங்கள் வாழ்க்கை ஒரு அர்த்தமுடையதாக போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புத்த புக் புக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் ஸ்ரீமடத்தின் சார்பாக நடத்துகிறோம். அதில் நீங்கெல்லாம் அவசியம் கலந்துக்கணும். நீங்கெல்லாம் வாங்க, பெரும் பொருட்செலவில் நடத்துகிறோம், வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.